ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே,
Welcome to great Kirikalan magic show.
நான் உங்க ஜேகே, இது உங்க JK Squad. இது நம்மளோட first vlogging in our channel. Today நாம ஒரு யூனிக்கான பிளேஸுக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். நீங்களும் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ நாம இப்போ ஜாஃப்னா பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கோம். இப்போல இருந்து நம்மளோட ட்ராவல் ஜாஃப்னா டவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது மக்களே. Let's go.
அங்க வேற சரப்பாடு அம்மா பாதி வாங்காத
எவ்வளோ பேர் போயிடறாங்கன்னு.
அங்க வேற சரப்பாடு.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நாங்கள் இன்றைக்கு கச்சத்தீவு ஜேர்னிக்கு வந்திருக்கோம், அந்த கோயிலுக்கு.
அம்மனியார் கோயில்.
இது one of my friend Nimonan, that's Andrew.
hi,
இப்போ இப்போ வந்து
நாங்கள் கிரிக்கெட் ஒன்று போய் கொண்டிருக்கோம்.
எட்டு மணி
Cricket
cricket ஒன்று நிற்கிறோம்.
எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கோம் கிரிக்கெட் இருந்து
எட்டு மணிக்கு கிரிக்கெட் ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நாங்கள் அந்த கிரிக்கெட் ஒன் ஜேர்னி ஜாஃப்னா டவுன்லேருந்து ஒரு
ஏழு மணிக்கு.
மார்னிங் ஏழு மணி போல் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து நாங்கள்
எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
அடிடா
நார்மலாக ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துச்சு.
கிரிக்கெட்டு பார்ப்போம்.
இது இதுதான் எங்களை ஃபஸ்ட் வீடியோ. மார்னிங் எங்களை கதைக்க கூட வேற இல்லை, சிரிக்க வலிக்கிட்டோம்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
ஸோ ஸோ வீடியோ மட்டும் எடுத்திருந்தோம். இப்போ சரியான ஹீட்டாக இருக்குது, சன்சைன் சரியாக இருக்குது. இது எங்கட ஃபர்ஸ்ட் ஜேர்னி, லாங் ஜேர்னியாக இருக்கும் போல். ஃபோர் நாங்கள் கேட்ட அளவில் சொன்னாங்க ஃபோர் ஓ ஃபைவ் ஹவர்ஸ் செல்ல மாட்ட மாதிரி.
டுடே ஃபஸ்ட் ஜேர்னி, அது ஒரு ஜெட்டியில் செமையாக இருக்கும். இவர் தான் எங்களோட எங்களோட வழிகாட்டி, Tourist guide.
டூரிஸ்ட் கைட்.
Alan, கரெக்டான ரூட்ல தான் போறியா?
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன்.
இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி தாய்லாந்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
கச்சத்தீவுன்றது வந்து ஸ்ரீலங்கா என்ன இந்தியா அந்த போர்டரில் இருக்குது. போ ரெண்டுக்குமே லைக் மிடில் இருக்கிறபடியாக இந்த
முதல்ல இருக்கு.
இது ஃபர்ஸ்ட் வந்து இந்தியன் ஜமீன்தார் இதாக இதாக கிடந்தது. ஜமீன்தார் சொந்தமாக இருந்தது. சேர்ந்து இலங்கை இந்த இவன் சிம்மா பண்டாரநாயக்கர் அவன் காலத்துல வந்து இவங்க கொடுத்தது இந்த இது
ஓ ஆஹா
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இலங்கையை கொடுத்தது.
ஆஹா
அதுல இருந்து ஒரே பிரச்சனையா தான் கிடக்கு அந்த தீவு யாருக்குண்டு.
ஆ இந்த என்ன இந்த இங்கே நாங்கள் வந்து ஈஸியாக போக போக முடியாது. இங்கே வந்து இந்த இது பெருநாள், அங்கே ஒரு அந்தோனியர் கோயில் இருக்குது.
தான்
அந்த அந்தோனியர் கோயில் பெருநாளுக்கு தான் நாங்கள் எல்லாருக்குமே போகிற ஒரு சான்ஸ் இருக்குது. சரியான ஜனமாக இருக்காங்க. இது வந்து நைனா தீவுன்னு சொல்லுவாங்க.
ஏன் அங்கே இருக்கிறேன்?
கச்சத்தீவு போகிறதுக்கு பெரிய ஒரு லைனே விட்டுருக்காங்க.
පොඩ්ඩක් අයිනෙන් යන්න අර අයිනෙන් ඔහොම පෝලිම කරන
கொஞ்சம் லேட் ஆகும் போல். நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணாங்க. வெயிட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்திருக்காங்க பதிகிறாங்க. நேஷ்னல் ஐடென்டி ஐடென்டி கார்டு பதிஞ்சு ஜெட்டி ஜெட்டி ஸ்டேஷனுக்கு உள்ளுக்க விடுறாங்க. நேஷ்னல் ஐடி ஐடென்டி கார்டு பதிய ரெஜிஸ்டர் பண்ண வந்திருக்கோம். இதுதான் அந்த அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுற ஏரியா. இதுக்குள்ள தான் நேஷ்னல் ஐடென்டி கார்டு வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு ஜெட்டி ஸ்டேஷன் இந்த இந்த இதில் ஜெட்டி நிற்கிது. ஜெட்டி ஸ்டேஷன் இதுக்கு என்டர் பண்ணி தான் ஜெட்டி ஸ்டேஷனுக்கு போடுவாங்க. Identity verification.
අම්බන්
இதோ நாங்கள் ஜெட்டி ஸ்டேஷனுக்கு போக ரெடி. ஓகே.
அதுதானே
ஓ நாங்கள் வந்து இப்போ லைனில் நிற்கிறோம் ஜெட்டி ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு. இதோ எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு என்னோட வந்தவன்.
இந்த நாங்கள் இப்போ தான் மார்னிங் எட்டு எட்டு போல் வந்திருந்தாங்க. எட்டு எட்டு முக்கால் போல் இப்போ தான் ஜெட்டிக்கு விட்டுருக்காங்க.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இது லைஃப் கார்டு கொடுக்குறாங்க. இருக்கு இந்த பக்கத்துலேயே ஒரு லோஞ்ச் ஒன்று போகுது. இதுதான் இந்த ஜெட்டி ஸ்டேஷன். ஜெட்டி ஸ்டேஷன் சொன்னால் லைக் லோஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜெட்டிஸ் வந்து இதில் தான் வந்து பார்க் பண்ணி இதில் தான் லோட் பண்ணுவாங்க.
You look very beautiful, very nice, uh, very pretty, very nice dress.
Hi guys, இதான் நாங்கள் போகிற லோஞ்ச். அப்படியே பாருங்க, எங்களோட நண்பர் நிமனா நிற்கிறார். ஹாய். சரியான வெயில் மக்களே, உங்க காட்ட முடியல, அடிச்சு தூக்குது. பாருங்க நண்பரை, நண்பர் கூலிங் கிளாஸ் போட்டு இருக்காப்புல. போடு நல்லா இருக்குதா? நாங்களும் போடுவோமே. வியூ நல்லா இருக்கு பாத்தீங்களா? முன்னுக்கு அலவுட் இல்லை. பெர்மிஷன் கேட்டோம், பேசி தான் விட்டாங்க. உள்ளுக்குள்ள உள்ளுக்கு விடையில. அது இங்கே நேவி அவங்க இந்த ஸ்ரீலங்கன் நேவின்ற வந்து ப்ராப்ளம் இருக்குது, தங்களுக்கு இஷ்யூ ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி கேட்டு பேச்சு பண்ணி வந்தாச்சு. பாருங்க மக்களே, நல்லா இருக்கா வியூ? இப்போ நாங்கள் இப்போ இந்த பாருங்க, உங்களுக்கு நான் இந்த ஃப்ரண்ட் வியூவில் ஒரு நல்ல ஒரு ஐலண்டோட கார்னர் இருக்குது, நல்ல பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. Hi guys,
அப்படி நல்லா இருக்கா? இல்ல அங்க வாங்க, சும்மா
hi friends, hi friends.
Hello guys, we are going to Kachchativu. We meet you soon.
நான் சைடில் வந்து எல்லாமே ஃப்ரெண்டு பிள்ளை சொல்லிட்டான். By by.
மூடிட்டு போய் உங்களோட வேலையை பாருங்க.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
Navy's like warships, like war boats. We are finally landing on Kachchativu மண்.
கரையெல்லாம் ஒரு மாதிரி கிடக்கு.
டுடே மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக் துவங்கின ட்ராவல் ஜேர்னி. That's என்ன இப்போ டைம்?
Four thirty.
Finally four தேர்ட்டிக்கு இங்கே வந்திருக்கோம். It's a long distance கிடையாது, லாங் டிலே ட்ராவல். ரைட், இனி நாங்கள் இங்கே பொதுமக்கள் ஃபைனல் லைக் இதுங்க வந்து தான் நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொன்னால் ரைஸ் பண்ணோம்.
எதால போகணும்?
இங்கே இங்கே இங்கே
அவனுக்கு கை காட்டுறேன்.
தெரியுமா பிடிக்கிறோம்.
ஸ்ரீலங்கன்ஸ் ஒன்லி. இதில் ஸ்ரீலங்கன்ஸ் வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும். So we are in here.
உங்களோட இந்தியர்கள் ரோடு இருக்கு.
மேக ஸ்ரீலங்கன் மே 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 பாருங்க. ஆ ஸ்ரீலங்கன் மே இது ஆ ஆ எல்லாருமே இந்த ஒரு வேயால் வந்து போய் இந்த அங்கால தான் செப்பரேட் ஆகி ஒன்று ஸ்ரீலங்கன் ஒன்று இந்தியன் சொல்லி செப்பரேட் பண்ணி போவாங்க. சரி, செக்கிங் ப்ராசஸ் நடக்குது. நாங்கள் அப்புறமா கண்டினியூ பண்ணுவோம். Yeah, finally we are here. Kachchativu. மண்ணக்கான இல்லை, ஃபுல்லாகவே சின்ன சின்ன கல் மாதிரி தான் இருக்கு.
சரியா
இந்த பார்த்தீங்களா, லைக் மழைன்றதே இல்லை என்றால் இதுல இருந்து நடைப்பயணம் ஆரம்பமாகிறது.
ஆமா
ஆரம்பிக்கலாங்களா?
Yeah, finally we are here. Kachchativu. மண்ணக்கான இல்லை, ஃபுல்லாகவே சின்ன சின்ன கல் மாதிரி தான் இருக்கு. இந்த பார்த்தீங்களா, லைக் மழைன்றதே இல்லை என்றால் இதுல இருந்து நடைப்பயணம் ஆரம்பமாகிறது.
ஆமா
ஆரம்பிக்கலாங்களா?
இது இந்த நாங்கள் இந்த அந்தோணி கோயிலுக்கு போகிற வேல ரோட்டில் அரிசி மணியில் பேர் எழுதுகிற அந்த அரிசியில் பேர் எழுதுறதுல சின்ன பிள்ளை இந்த டாய்ஸ் இன்றைக்கு மட்டும் வந்து போகிறதுக்காக ஒரு ரோடு உண்டு டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க. காய் விற்கிறாங்க. பாருங்க, எல்லாருமே கணக்கு பீப்புள்ஸ் வந்துட்டே இருக்காங்க தொடர்ந்து. ரோட்ல ஃபுல்லா தண்ணி அடிச்சு கால் கூட வைக்காத அளவுக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. உள்ளுக்கே டெவலப் பண்ணி அதுக்குள்ளேயே ஒரு வீடு வீடு மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளேயே ஸ்டே பண்றாங்க பாருங்க. இந்த நாங்க இந்த வந்துட்டோமே இந்த அந்தோனியர் கோயில் இந்த என்ட்ரன்ஸ் பாருங்க. இந்த பீப்புள்ஸ் இந்த ஜனங்கள்லாம் இங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய மாதிரி ஒரு இடத்தை செட் பண்ணிட்டு அங்கே இருக்காங்க.
எல்லோரையும் நரக பாதத்தில்
பெருக உமது ஆட்சி வருக.
இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஏன் ஆண்டவர் இயேசு போயும் போயும் அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து இது என் உடல், என் என் பிராணம், என் வைரத்தை எடுத்து சொல்லியிருக்கலாம். அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்கும் விலை உயர்ந்த ஒரு பொருள் கிடைத்ததாக இருந்திருக்குமே நினைப்பேன். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் வாழலாம்.
நான் பார்த்ததுலேயே பெஸ்ட் எவர் பீச். சரியான சர்ப்ரைஸான பீச். நீங்கள் பார்க்குறதுக்கு சரியாக சர்ப்ரைசிங். இதை மாதிரி ஒரு பீச் நீங்கள் ஸ்ரீலங்காவில் பார்க்குறதுன்றது ஒன்ஸ் இயர்ஸ் ஒன்ஸ் இங்கே வாரவங்க மட்டும்தான் பார்க்கலாம். நான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் அடுத்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. செம்மையாக இருக்கு. அந்த அளவுக்கு நல்ல பிளேசஸ் இருக்கு
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
Yo soy una hija del Inti Sol, de la Pachamama y del Inti Sol. Yo soy hermana del pueblo Coya, del Inti hermano y de la Aymara, de la Aymara, la Aymara. Yo misma me guío a la libertad. El Aymara, la Aymara, un indio me guía a la libertad. José Gabriel, José Gabriel, el cóndor Canqui, el
மக்களே. இப்போ நாங்கள் கச்சத்தீவு திருவிழா முடிஞ்சு வீட்டை பைக் ஜப்னாக்கு ரிட்டர்ன் போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் இனி ஓடத்துறை, அதாவது ஜெட்டி ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே ஜெட்டி எடுத்து போயிடுவோம்.
என்ன போட்டு போகுது?
Hi guys, bye to Kachchativu. இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம்.
ரைட்லா ரைட்டு.
மீண்டும் குறி கட்டுவாங்க.
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டு.
இப்பதான் நீங்க எங்க நேருது அன்று இந்த ஃபேமிலியை வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம், வெயிட் பண்ணி அண்ட் வார அன்று நாங்க இங்கேருந்து விளக்கிட்டோம். இப்போ
ஓய முதல் கொடுத்த
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்து குறிகட்டுவான் பஸ் பஸ்ல ஏறி யாழ்ப்பாணத்துக்கு போ போகத்தான் விளக்கிட்டோம். சரியா? இது அன்று அண்ட் இந்த ஃபேமிலி ஒரு என்ன சொல்றது, ஒரு சிறப்பான ஒரு பயணம் உண்டு. சும்மா பக்காவா ஒரு four hours travel up and down. Equally ஸ்டார்ட்ல இங்கேருந்து போகல கொஞ்சம் லேட்டான மாதிரி இருந்தது. ஆனால் அங்கேருந்து ரிட்டர்ன்ஸ் வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீடாக வந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஆல்மோஸ்ட் ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் தான் எடுத்திருக்கு. இது என்னோட ஃப்ரெண்ட் நிமணன் மச்சான். போய் வந்த பற்றி என்ன மச்சான் சொல்ற?
Mass mass bro mass.
வெறுமனே ஒரு ரெண்டு வார்த்தையில சொல்றதுக்கா மச்சான்?
அதான் பதில்.
என்ன பிடிக்கல அங்க போனால என்ன நல்லா இருந்தது, என்ன பிடிக்கல?
பிடிக்காத மச்சான், கச்சேரி கக்கு சுத்தி வாசிட்டாங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அது அது அப்படி சொல்லக்கூடாது.
மற்ற எல்லாமே என்டர்டைன்மெண்ட் தான்.
அது வந்து Human minds.
நாங்க இலங்கை போக்குவரத்து சபைக்கு நாங்கள் உதவி செய்யறதுக்காக இலங்கை போக்குவரத்து சபை. மீண்டும் யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.